சொல்லு. சட்னி அரைக்கவா? சட்னி அரைக்கிறியா? சரி அரி. அரைக்கிறியா? சரி அரி.
நீ அரடி வா, தக்காளி சட்னி அரவா.
ஏ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல அரி. அட.
பசிக்குது வா.
சரி சரி, சீக்கிரமா பண்ணு, சாப்பிட்டுடலாம். என்ன?
வா.
என்ன மூளை வளர்ச்சியில்லாத பையன் மாதிரி பண்ணுகிற? என்ன?
அம்மே.
ஊட்டிலாம் விட வேணாம், போட்டுன்னு வந்து குத்தா போதும், சாப்பிட்டுப்பேன்.
வா.
சரி என்ன நீ, நான் குழந்தையா நானு? எனக்கு போய் வா வா ஊட்டி விடுறேன்ற.
சரி வா, லஞ்ச்.
ஆ.
லஞ்ச்.
அட கையை.
கேமரா வைமா, முத கேமரா வை. போ, வேற ஏதாவது போய் வீடியோ எடுப்போம். இங்கே வந்து எடுக்கிறியா வீடியோ? போ. ஆடி சைடு.
சரி சரி, என்ன செய்கிற இன்னைக்கு ஸ்பெஷல்ண்ணா வீட்டில்?
பசிக்குது பாப்பே.
சரி, வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல்ண்ணா?
தக்காளி சட்னி, பிரகாவின் ஸ்பெஷல் தக்காளி சட்னி.
பிரகா வந்து இப்போ 300 ரூபாய் கொடுப்பாங்க, நம்ம போய் சிக்கன் குழம்பு சிக்கன் வாங்கி சிக்கன்.
சிக்கன், ஆமாம், 300 ரூபா கொடு.
ஆமாம், வீடியோ எடுத்ததுக்கு 300 ரூபாய் 50.
ஆமாம்.
என்ன 300 ரூபாய் குத்து வச்ச மாதிரி கேட்குறீங்க?
குத்து வச்சாலும் கொடுக்கலாலும் செய்ய செய்யனா என்ன செய்யறதுன்னு கேட்டால் அதான் செய்ய முடியும்.
சாப்பிடுவேல.
எங்களுக்கு தெரிஞ்சது தான் செய்ய முடியும்.
நீ இப்படி உக்காஞ்சி உக்காஞ்சி தான் அந்த ஒரு வீல் வாங்கின்னு இருக்குது. எதுக்கு இப்படி உக்காடுற?
அதில் உட்காந்து 2 வருஷம் இருக்கும்.
ஆ, பாடி.
நீ உட்காந்துருப்பேன்னு சொல்லு.
இப்படி நான் வீடியோ எடுக்கிறேனே, இப்படி பப்பரப்பான்னு காமிச்சு உட்காந்தா எப்படி? நான் அப்படியே போஸ்ட் பண்ணுவேன்.
இப்போ 300 ரூபாய்ங்க.
ஆமாம், 300 ரூபாய் கொடுமா.
300. ஆ சரி, 300 ரூபாய் கொடுத்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிட்டா?
ஆ, போட்டுக்கோ.
அப்படி இருந்தாலும் 30 ரூபா வேணா தரேன்.
அதில் ஒரு 500 ரூபாய் ஆச்சுன்னா அதே கொடுத்துடணும்.
ஆமாம்.
ஆ, வரும் வரும், 500 ரூபாய் உங்களுக்கு.
பாதி பாதி.
ஃபஸ்ட்டு 100 ரூபா வருதா பாரு.
சரி போ, செய் போ.
300 ரூபா.
எனக்கு ஒரு பக்கம் இழுத்துன்னு இருக்குதுப்பா, நீ இப்போ செய்ப்போ. ஒரு வேலை செய்யறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல, திங்கிறது, அப்படியே பெட்டு மேலே படுக்கிறது, ஆ அப்படியே ஒலா வருது.
அப்படியே ரிட்டன்.
She, எச்சி துப்புற, அறிவில்லை. போ செய் போ, சாப்பிடு, சாப்பாடு செய் போ.
தோசை மாவு தான் இருக்கு, சோறெல்லாம் இல்லை.
அட தோசை தான் ஊற்று, சட்னி அரி.
தோசை வேணா ஊத்துறேன்.
நீ சட்னி அரைவா சாப்பிடு.
நானா? வாய்ப்பே இல்லை.
அப்போ 300 ரூபாய் ஒரு சிக்கன் குருமா.
ஆமாம்.
ஏய் போங்க.
தோசைக்கு சிக்கன் சாப்பிடலாம்.
சிக்கன் குருமா.
எங்க கொஞ்சம் சொல்லு.
சிக்கன் குருமா.
சொல்லு.
சிக்கன் குருமா.
கொஞ்சம் சொல்லு.
சிக்கன் குருமா.
என்ன என்ன எவ்வளோ தரணும்?
300 ரூபாய்.
இதுங்க மூஞ்ச காட்டுறதுக்கு 300 ரூபாய் தரணுமா? இதில் வியூஸ் வேற போடணுமா? கொஞ்சம் பார்த்து.
எதுக்கு அந்த மூஞ்ச காட்டலன்னா அந்த மூஞ்சில வியாபாரம் ஆகாது.
எது இந்த மூஞ்சி வியாபாரம் ஆமா?
மூஞ்சி வியாபாரம் ஆகாது.
உன் மூஞ்சி வியாபாரம் ஆமா?
கிரீஷ் டப்பா எப்படி வெட்டி வச்ச?